Hi students, twelfth standard physicsல lesson ஃபோரில் உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தான் உங்களுக்கு பத்தொன்பதாவது ஃபைவ் மார்க் RLC சர்க்கியூட். சரிங்களா? இந்த கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நான்காவது பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் டுவெல்த்து ஃபிசிக்ஸ் லெசன் ஃபோர்னு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டினை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு டயக்ராம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதனால படத்தை ஃபஸ்ட்டு தெளிவாக வரைஞ்சிக்கணும். ஃபர்ஸ்ட் இதில் என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு மாறுதிசை மின்னோட்டம் மூலம் என்ன செய்யறோம் அப்படின்னா பயன்படுத்துகிறோம். அதன் ஃபார்முலா என்னது அப்படின்னா small v equal to capital V M sine omega square. இந்த மாறுதிசை மின்னோட்ட மூலத்துக்கு குறுக்கே ஆர் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா மின் தடை, எல் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா மின் தூண்டி, சி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா மின் தேக்கி. இந்த மூன்றையும் நம்ம என்ன இணைப்பில் இணைச்சிருக்கோம் அப்படின்னா தொடர் இணைப்பில் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இணைச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வரைஞ்சிருங்க. படத்தை வரைஞ்சதுக்கப்புறம் நான் சொன்ன பாயிண்ட் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேராகிராஃபாக உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். பாருங்க, மாறுதிசை மின்னோட்ட மூலத்திற்கு குறுக்கே ஆர் மின்தடை மின்தடையாக்கி, எல் மின்தூண்டி எண் கொண்ட மின்தூண்டி, சி மின்தேக்கி திறன் கொண்ட மின்தேக்கி தொடர் இணைப்பில் இணைச்சிருக்காங்க. அதோட கன நேரத்துல ஏற்படக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு ஃபார்முலா என்ன கொடுத்துருக்காங்க, V equal to small v equal to V M sine omega t. சரிங்களா? இது எழுதுனதுக்கு அப்புறமா இந்த மூணு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா இந்த மூணு பாயிண்டை வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த டயக்ராம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா டிரா பண்ண போறோம். சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு இந்த டயக்ராம் ஃபர்ஸ்ட் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன பாயிண்ட் சொல்றேன். சரிங்களா? இதுல என்ன மின்னோட்டம் பாயுது அப்படின்னா ஒவ்வொன்றுல என்ன மின்னோட்டம் பாயுது அப்படின்னா ஐ அப்படிங்கிற மின்னோட்டம் பாயுது. ஐங்கிற மின்னோட்டம் பாயும் போது இதுல ஏற்படக்கூடிய மின்னழுத்த வேறுபாடுக்கு தான் இந்த டயக்ராம் வரைஞ்சிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த ஆறினுடைய மின்னழுத்த வேறுபாடு என்னது அப்படின்னா we are, இங்க என்னது அப்படின்னா மின்னழுத்த வேறுபாடு விஎல், இங்க இருக்கிற மின்னழுத்த வேறுபாடு விசி. இது ஐங்கிற கரண்ட்டுக்கு இந்த மின்னழுத்த வேறுபாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அப்போ ஐங்கிற கரண்ட் கூட இதனுடைய மின்னழுத்த வேறுபாடு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம் பாருங்க. ஐயுடன் ஒரே கட்டத்தில் அமையும். சரியா? இந்த மின்னோட்டம் ஐயும் இந்த ஆருக்கு குறுக்கே இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடும் எப்படி அமையும் அப்படின்னா ஒரே டைரக்ஷன்ல அமையும். சரிங்களா? ஸோ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இப்படி ஒன்று போட போறீங்க. இதுல இருக்கிற மின்னழுத்த வேறுபாடு என்னது அப்படின்னா விஆர். சரிங்களா? என்ன கரண்ட் பாயுது அப்படின்னா ஐங்கிற கரண்ட் பாயுது. சரிங்களா? அதே மாதிரி ஐங்கிற மின்ன மின்னோட்டத்தை கூட இதுல ஏற்படக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு என்னது அப்படின்னா விஎல். இது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த கரண்டோட ஒரு பை பை டூ எங்க இருக்கும் அப்படின்னா முன்னாடி இருக்கும். என்னது? இந்த விஎல். சரிங்களா? ஸோ அதைத்தான் உங்களுக்கு இந்த பாயிண்டா கொடுத்துருப்பாங்க. ஐயை விட பை பை டூ முந்தி செல்லும். கரண்ட் என்னது? இதுதான் என்னது அப்படின்னா கரண்ட் ஐ. இது பை பை டூ எங்க போகுது? முன்னாடி போகுது. அது என்னது? விஎல். சரிங்களா?
அதே மாதிரி கரண்ட் எப்பவுமே இங்கே தான் இருக்கும். இந்த கரண்ட்டை தான் நம்ம என்ன வச்சிருப்போம், ஐன்னு வச்சிருப்போம். இந்த விசிங்கிறது பை பை டூ எங்கே போகும் அப்படின்னா பிந்தி செல்லும். சரிங்களா? அதான் விசிக்கு குறுக்கே மின்னழுத்த வேறுபாடு பை பை டூ என்ன செய்யும் அப்படின்னா பிந்தி செல்லும். இப்போ பிந்தி என்பது எங்கே போடுவோம் அப்படின்னு நம்ம கீழே என்ன செய்வோம் அப்படின்னா மார்க் பண்ணுவோம். இதுதான் என்எஸ்சி அப்படின்னா விசி. இந்த மூணு படத்தையும் சேர்த்து ஒரே படமா போடுங்க. இப்போ இந்த விசி எங்க இருக்கு, மேல் நோக்கி இருக்கா? இந்த விசியினுடைய மின்னழுத்த வேறுபாடு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கோடை கொஞ்சம் பெருசாக போட்டிருப்பாங்க. இந்த விஎலோட மின்னழுத்த வேறுபாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பை பை டூ. ஸோ இது முன்னாடி அப்படிங்கிறனால மேலே வருது, பிந்தி அப்படிங்கிறனால எங்க வருது அப்படின்னா கீழே வருது. ஸோ இது விசி. இந்த படத்தை தான் இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா கிராஸ் பண்ணி இதுல நமக்கு என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா போட்டிருப்பாங்க. பாத்தீங்களா? இந்த விசி தான் இங்க இருக்கக்கூடிய விசி, இந்த விஆர் தான் இங்க இருக்கக்கூடிய விஆர், இந்த விஎல் தான் இங்க இருக்கக்கூடிய விஎல். சரிங்களா? இந்த படத்தையே உங்களுக்கு ஜஸ்ட் சும்மா ஒரு கிராஸாக தான் இந்த படத்துல என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த மூணு பாயிண்டை எழுதுனதுக்கு அப்புறமா நீங்க இந்த படத்தை கண்டிப்பா என்ன செய்யணும் அப்படின்னா டிரா பண்ணிடணும். ஓகேங்களா? சரி, இப்ப இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல உள்ள பாகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இதுவும் இதுவும் எப்படி இருக்கும் அப்படின்னா செங்குத்தா இருக்கும். அதாவது இந்த விசியும் விஆரும் எப்படி இருக்கும் அப்படின்னா செங்குத்தா இருக்கும். ஸோ அதான் இந்த செங்குத்து சிம்பிள் போட்டிருக்கோம். அடுத்து இந்த விஆரும் இந்த விஎல்லும் எப்படி இருக்கும் அப்படின்னா செங்குத்தா இருக்கும். ஸோ அதான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இங்க ஒரு இது போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது என்ன கரண்ட் போயிருது, ஐங்கிற கரண்ட் போயிருக்கா? ஸோ இதை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ஐன்னு வச்சுக்கலாம், இல்லாட்டா ஐஎம்னு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்த நம்ம விசின்னு வச்சிருக்கோம், இந்த இடத்த நம்ம விஎம் அப்படின்னு வச்சிருக்கோம். இந்த இடத்த நம்ம எதனால விஎல் மைனஸ் விசின்னு வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த லென்த் பெருசா பெருசா இருக்கும், இந்த லென்த் என்ன இருக்கும் அப்படின்னா கம்மியா இருக்கும். சரிங்களா? ஸோ இங்க என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே மெஷர்மெண்ட்டை இந்த இடத்த நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மார்க் பண்றோம். சரியா? இப்போ மார்க் பண்ணோம் அப்படின்னா இங்க விசினா, இந்த சும்மா ரஃபா சொல்றேன். சரிங்களா? இங்க விசினா இங்கே என்னதான் அப்படின்னா விசி தான். சரிங்களா? இந்த டோட்டல் லென்த் எவ்வளவு, விஎல். அப்ப எனக்கு இந்த இங்க என்ன மெஷர் பண்ணிருக்கணும் அந்த இது மட்டும் எனக்கு தேவை. அதனால இந்த மொத்த லென்த்ல இருந்து இந்த விசியை நான் கழிச்சேன் அப்படின்னா எனக்கு இந்த லென்த் கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ அதனாலதான் உங்களுக்கு இந்த டயக்ராம் இப்படி இருக்கு. இதுல நம்ம எந்த முக்கோணம் மட்டும் எடுப்போம் அப்படின்னா எல்லா இதுலையும் இந்த முக்கோணத்தை மட்டும் தான் எடுப்போம். இந்த முக்கோணம் ஓ ஏ இங்கிற முக்கோணம் மட்டும் தான் என்ன செய்வோம் அப்படின்னா எடுப்போம். இதான் தீட்டா அப்படின்னா இதான் என்ன பக்கம் அப்படின்னா எதிர்பக்கம். இப்போ இது விஎல்சினா இது ரெண்டு இணைகரம் தான். இது விஎல்சினா இப்போ இது நமக்கு எதா மாறும், விஎல் மைனஸ் விசியா தான் இருக்கும். இப்போ இதான் தீட்டானா இதான் என்ன பக்கம், எதிர்பக்கம், இதுதான் அடுத்துள்ள பக்கம், இதுதான் என்னது அப்படின்னா கர்ணம். சரிங்களா? இதை மட்டும் வச்சுட்டு தான் இந்த சம்மே செய்ய போறோம். ஓகேங்களா? வாங்க இப்போ சம்முக்குள்ள போகலாம்.
இந்த படம் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறத இவ்வளவு விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ படத்தை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் எதுக்கு போங்க, டெரிவேஷன் போயிருங்க. டெரிவேஷன் ரொம்ப ஈஸியான டெரிவேஷன். சரிங்களா? இங்கே பாருங்க, விஆர், விஎல் மற்றும் விசி முறையே O B vector, sorry O A vector, O B vector, O C வெக்டர்ல குறிச்சிருக்கோம். அதாவது இந்த விஆர் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்றோம். இந்த விஆர் அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஓ ஏல இருக்கு. அதே மாதிரி இந்த விஎல் அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஓ பில இருக்கு. இந்த விசி அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஓ சில இருக்கு. அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்ததா இப்போ நமக்கு மின்னழுத்தம் அப்படின்னா ஃபார்முலா என்னது அப்படின்னா we equal to மின்னோட்டம் இன்ட்டு ஆர். அதாவது மின்னழுத்தத்துக்கு ஃபார்முலா அப்படின்னா we equal to IR, அதாவது மின் தடை. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஓ ஐல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கு? ஐஎம் அப்படிங்கிறது பாஸ் ஆகுது. அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க, ஓஏ. ஓஏனா என்னது? விஆர் தானே. அப்ப விஆர்ல பாயக்கூடிய கரண்ட் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஐஎம்னு வச்சிருக்கோம். இதுல இருக்கக்கூடிய மின் தடையை நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா ஆர்னு வச்சிருக்கேன். அடுத்து இந்த ஓபி அப்படிங்கிறது என்னது? விஎல்ல குறிக்கா, விஎல்ங்கிற மின்னழுத்த வேறுபாடை குறிக்கா. அப்போ இந்த ஓபி எழுதியாச்சு. இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் என்னது அப்படின்னா ஐஎம். இந்த மின் தூண்டில எவ்வளவு மின்தடை இருக்கு நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா தெரியாது. ஸோ அதனாலதான் இங்க என்ன எல் போட்டிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்எல் போட்டிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓசியில ஓசியில எவ்வளவு மின்னோட்டம் பாயும் அப்படின்னா ஐஎம் அப்படிங்கிற மின்னோட்டம் பாயும். இதனுடைய மின் தேக்கியினுடைய மின் தடை நமக்கு என்னன்னு தெரியாது. ஸோ அதான் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம எக்ஸின்னு போட்டிருக்கோம். அப்போ முக்கோணம் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஓஏஇ எடுத்திருக்கோம். சரிங்களா? நமக்கு ஃபார்முலா தெரியும்ல, எந்த ஃபார்முலா? பித்தாகரஸ் தேற்றம் ஃபார்முலா தெரியும்ல, என்ன ஃபார்முலா? கர்ணம் ஸ்கொயர் சொல்லிட்டு பக்கம் ஸ்கொயர் பிளஸ் பக்கம் ஸ்கொயர். சரிங்களா? இதான பித்தாகரஸ் தேற்றம். அப்போ அந்த முக்கோணம் செங்கோண முக்கோணத்துக்கு உண்டான தேற்றத்தை நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதுல எதப்பா நம்ம கர்ணம்னு வச்சிருக்கோம்? இந்த விஎம் தானே கர்ணம் வச்சிருக்கோம். ஸோ அதான் இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா விஎம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் பிளஸ் பக்கம் ஸ்கொயர். இந்த பக்கம் என்னது? விஆர் ஸ்கொயர் பிளஸ் இந்த விஎல் மைனஸ் விசி ஸ்கொயர். அதான் இங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த ஓஏ அப்படிங்கிறதா என்னது அப்படின்னா விஆர். இப்ப விஆருக்கு மதிப்பு என்ன இருக்கு? ஐஎம் ஆர் ஸ்கொயர் இருக்கா? இந்த ஓபி அப்படிங்கிறதா என்னது அப்படின்னா விஎல். இந்த விஎலுக்கு பதிலாக என்ன போடலாம்? இந்த விஎலுக்கு பதிலாக இங்க என்ன எழுதலாம்? ஐஎம் எக்ஸ் எழுதலாமா? மைனஸ் இங்க என்ன இருக்கு? விசி தானே. விசியை நம்ம என்ன வச்சிருக்கோம்? ஓசின்னு வைப்போமா? அப்போ இந்த விசிக்கு மதிப்பு இங்க என்னப்பா இருக்குன்னு பாருங்க, ஐஎம் எக்ஸி the whole ஸ்கொயர்னு இருக்கா?
அங்கே எழுதின ஸ்டெப்பு தான் இங்கே எழுதியிருக்கேன், நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கேயும் ஐஎம் இருக்கு, இங்கேயும் ஐஎம் இருக்கு, இங்கேயும் ஐஎம் இருக்கு. ஸோ மூணு இதுல இருந்து ஒரு ஐஎம் வெளியே எடுத்தாச்சு. இந்த ரூட் இருக்கா, இங்கேயும் ஸ்கொயர் இருக்கு, இங்கேயும் ஸ்கொயர் இருக்கு. ஸோ என்ன ஸ்கொயர்டு? I M square. So இந்த ஸ்கொயர்டு ரூட்டு கேன்சல் ஆயிரும். அடுத்த ஸ்டெப்ல எழுதிருவோம். சரிங்களா? இப்போ இங்கே உள்ள ஸ்டெப்பை அப்படியே தான் இங்கே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். இங்கிட்டு பெருக்கலா இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது எதா மாறும்? வகுத்தலா மாறும். ஸோ we by என்ன வரும்? Root R square plus X L minus இதை ஹோல் ஸ்கொயர் வந்துருச்சா? இந்த ஹோல் டேமே நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா இஜெட் அப்படின்னு வச்சிருக்கேன். இந்த இஜெட் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா மின் சுற்றினுடைய மின் எதிர்ப்பை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த இஜெட் அப்படின்னு வச்சிருக்கோம். இப்போ அடுத்தது என்ன செய்ய போறோம் அப்படின்னா மின்னழுத்த முக்கோணம் மற்றும் மின் எதிர்ப்பு முக்கோணம், இதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? எதை பயன்படுத்தி? முக்கோணம் ஓ ஏ இ பயன்படுத்தி. சரிங்களா? அப்போ ஓ ஓ ஏ இ பயன்படுத்தி என்ன தீட்டா பார்க்க போறோம்? டேன் தீட்டாக்கு பார்க்க போறோம். டேன் இங்க பையா, ஸோ டேன் பை பார்க்க போறோம். ஃபார்முலா என்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஆல்ரெடி இதான் தீட்டா அப்படின்னா இதான் என்ன பக்கம் அப்படின்னா உங்களுக்கு எதிர்பக்கம். எதிர்பக்கம் என்ன பக்கம் இருக்கு? V L minus V C, V L minus V C by அடுத்துள்ள பக்கம். எது அடுத்துள்ள பக்கம்? இந்த விஆர் தான் அடுத்துள்ள பக்கம். ஸோ இந்த ஸ்டெப்பை தான் அங்கே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம எழுத போறோம். இல்லையாச்சா? ஆல்ரெடி விஎல் விசி விஆருக்கு மதிப்பு தெரியுமா? அந்த மதிப்பை தான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். இது எல்லாத்துலயும் என்னது காமனா இருக்கு அப்படின்னா இங்கேயும் ஐ காமனா இருக்கு. ஸோ ரெண்டுல இருந்து பொதுவாக ஒரு ஐயை காமனா வெளியே எடுத்தாச்சு. இந்த கீழே உள்ள இது என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா tan phi equal to X L minus X C by R அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஓகேவாப்பா? அதை அந்த டயக்ராம்ல என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்து அந்த மூன்று நேர்வுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எக்ஸ்எல் கிரேட்டர் தென் எக்ஸியா இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த பையோட மதிப்பு இந்த கட்ட கோணத்துல என்ன வரும் அப்படின்னா நேர்குறியா வரும். ஸோ இதை எழுதிக்கோங்க. அடுத்ததா லெஸ் தெனா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எதிர்குறியா வரும். இந்த பாயிண்டை எழுதி இதை எழுதிக்கணும். சரிங்களா? ரெண்டுமே ஈக்குவலா இருந்துச்சுன்னா அந்த பையோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா பூஜ்ஜியமா என்ன செய்யும் அப்படின்னா வரும். இதை எழுதியாச்சு அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சது அப்படின்னா முடிஞ்சது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியாட்டா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்க. இல்ல எந்த பாயிண்ட் புரியல அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன் அப்படின்னா விளக்கம் கொடுக்கேன். ஆனா ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். இந்த டயக்ராம் போடுறது மட்டும் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நீங்க டயக்ராம் போட்டாச்சு அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய தியரி பார்ட்டும் ஈஸி தான், சம் பார்ட்டும் நமக்கு என்னது அப்படின்னு டெரிவேஷனும் ஈஸி தான். ஸோ ரெண்டுமே எளிமையானதான். வேற எந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யறேன் அப்படின்னு அப்லோட் பண்றேன். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.